நிறைய பேர் ஒரே மாதிரி தான் யோசிப்பாங்க. நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, காசு சேமி, வீடு வாங்கு, வயசான காலத்துல நல்லா இருக்கலாம்னு நினைப்பாங்க. பார்க்கறதுக்கு இது நியாயமான மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல இது சரியா வருமான்னு ஒரு சந்தேகம் வரும். நாம இப்ப இருக்கிற நிலைமையிலேயே இருக்க மாட்டோம்ல, இன்னும் மேல போக வேண்டாமான்னு யோசிப்போம். அப்போ நாம பணத்தை எப்படி பார்க்கிறோம், வெற்றியை எப்படி பார்க்கிறோம், வாய்ப்புகளை எப்படி பார்க்கிறோம்னு யோசிப்போம். அதுக்கு பேரு தான் மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வர்றது. நாம மிடில் கிளாஸ் லைஃப் வாழக்கூடாதுன்னு இல்ல, அதுல இருந்து எப்படி மேல வர்றதுன்னு யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா பழைய பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் விடணும். இந்த வீடியோவில் நீங்க மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்து பண சுதந்திரத்தோட எப்படி வாழலாம்னு பார்க்கலாம். 1, பணத்தை வெறும் சேமிப்பா பார்க்காம ஒரு ஆயுதமா பாருங்க. மிடில் கிளாஸ் மைண்ட் செட் உள்ளவங்க பணத்தை சேமிச்சு வச்சா போதும்னு நினைப்பாங்க. ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல போட்டு வச்சுட்டு எப்பயாவது கஷ்டம் வந்தா எடுத்து செலவு பண்ணலாம்னு நினைப்பாங்க. சேமிக்கிறது நல்லதுதான். ஆனா பணத்தை நமக்கு வேலை செய்ய வைக்கணும். சும்மா பேங்க்ல போட்டு வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லாம இருக்கக்கூடாது. பணம் வளர்ச்சிக்கான ஒரு கருவி. அது ஆபத்து காலத்துல உதவி செய்யற ஒரு பொருள் மட்டும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் மாறும். சேமிக்கிறத மட்டும் பார்க்காம காலப்போக்கில் வளரக்கூடிய சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் பண்ணணும். பணத்தை பேங்க்ல சும்மா போட்டு வச்சா அதோட மதிப்பு குறைஞ்சிரும்னு புரிஞ்சுக்கணும். பங்கு சந்தை, வீடு, பிசினஸ் இதெல்லாம் நமக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய சொத்துக்கள். அதுல இன்வெஸ்ட் பண்ணணும். சும்மா இன்வெஸ்ட் பண்ணா மட்டும் போதாது. பணம் எப்படி வருது, எப்படி செலவாகுது, எப்படி அதிகமா சம்பாதிக்கலாம்னு யோசிக்கணும். பணம் ஒன்றும் குறிக்கோள் இல்லை, சுதந்திரம் தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கணும். 2, செலவை குறைக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்தாம வருமானத்தை உருவாக்குறதுல கவனம் செலுத்துங்க. நிறைய பேரு மிடில் கிளாஸ்லயே இருக்கிறதுக்கு காரணம் வருமானத்தை அதிகப்படுத்துறதை விட்டுட்டு செலவு செய்யறதை குறைக்கணும்னு நினைக்கிறது தான். அதுக்காக சின்ன சின்ன விஷயத்துல கூட காசை மிச்சப்படுத்துவாங்க. செலவை கணக்கு பண்ணி மிச்சப்படுத்தணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா செலவை குறைக்கிறது மூலமா மட்டும் பெரிய பணக்காரராக முடியாது. செலவை குறைக்கிறதுக்கு பதிலா அதிகமா சம்பாதிக்க என்ன வழின்னு யோசிக்கணும். வேற பிசினஸ் பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணா காசு வருமா? ஃப்ரீலான்ஸ் வேலைக்கு போனா காசு கிடைக்குமா? இப்படி பல வழிகளில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு யோசிக்கணும். வெறும் செலவை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா முடியாது. 3, நிறைய செலவு செய்யறதை விட ஒரு சொத்துக்கு சொந்தக்காரராக ஆசைப்படுங்க. மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருக்கிற நிறைய பேர் சந்தோஷத்துக்காக நிறைய பொருளை வாங்குவாங்க. புது ஃபோன், கார்னு நிறைய வாங்குவாங்க. நிறைய காசு இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக நிறைய செய்வாங்க. ஆனா இது அவங்களுக்கு பணம் கொண்டு வராது. மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்தவங்க செலவு செய்யறதை விட ஒரு சொத்துக்கு அதிபதியாக தான் யோசிப்பாங்க. ஒரு கம்பெனியில வேலை செய்யறதை விட ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு ஓனர் ஆகணும்னு யோசிப்பாங்க. காசு கொடுத்து வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கு பதிலா ஒரு வீடு வாங்கி வாடகைக்கு விடணும்னு நினைப்பாங்க. காசு நிறைய இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக பிராண்டட் ட்ரெஸ் வாங்குறதுக்கு பதிலா அதுல இருக்கிற ஸ்டாக்ஸ் வாங்கி காசு சம்பாதிக்கலாம்னு யோசிப்பாங்க. நீங்க வெறும் கஸ்டமராக இல்லாம ஒரு இன்வெஸ்டரா மாறுங்க. செலவு செஞ்சு நிறைய காட்டிக்காம உங்க பணத்தை சேமிச்சு அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க.
அதுல இருந்து நிறைய காசு கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை எதுவுமே ஈடு செய்ய முடியாது. 4, நேரத்துக்கு ஏத்த மாதிரி காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் அதிகமா சம்பாதிக்கணும்னா அதிகமா வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஓவர் டைம் பார்ப்பாங்க, நிறைய நேரம் வேலை செஞ்சு காசு சம்பாதிக்க நினைப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா பணக்காரங்க நேரத்துக்கு காசு வாங்க மாட்டாங்க. காசு அவங்களுக்காக வேலை செய்யற மாதிரி பண்ணுவாங்க. நீங்களும் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இல்லாம காசு சம்பாதிக்கணும்னு யோசிச்சீங்கன்னா மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க அசெட்ஸ், ஆட்டோமேட்டிக் இன்கம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை அதிகப்படுத்துறதுல கவனமா இருக்கணும். உங்க வேலையில ஓவர் டைம் பார்க்கறதுக்கு பதிலா இன்வெஸ்ட் பண்ணி ராயல்டிஸ் மூலமா காசு சம்பாதிக்கணும். உங்க உடல் நிலைமையை பார்த்துக்கோங்க. உங்க சொந்தக்காரங்களோட நல்ல உறவு வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியம். 5, கடனை பாரமா நினைக்காம ஒரு கருவியா பாருங்க. நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலி கடன் வாங்க பயப்படுவாங்க. எந்த கடனும் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால எல்லாத்தையும் சீக்கிரமா அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனா இந்த யோசனையை தாண்டி வந்துட்டீங்கன்னா எல்லா கடனும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு உங்களுக்கு புரியும். கிரெடிட் கார்டுல தேவையில்லாத பொருளை வாங்கி கடன் அடைக்காம இருக்கிறது ஒரு மாதிரி கடன். ஆனா வருமானம் தர்ற சொத்து மேல கடன் வாங்கினா அது வேற மாதிரி கடன். பணக்காரங்க மத்தவங்க பணத்தை வச்சு வீடு வாங்குவாங்க, கம்பெனி தொடங்குவாங்க, அதை வச்சு அவங்களோட சொத்தை அதிகமாக்குவாங்க. அதனால நீங்க கடனை பத்தி பயப்படாம அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சீங்கன்னா நீங்க மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இல்லைன்னு அர்த்தம். 6, வேலையை நம்பி இருக்கிறதுக்கு பதிலா பண சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய பேர் நல்ல சம்பளம், நல்ல சலுகை இருக்கிற வேலையை பார்த்து அதுலயே வாழ்க்கையை ஓட்டலாம்னு யோசிப்பாங்க. வேலையை நம்பி இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா வேலையை மட்டுமே நம்பி இருந்தா பண ரீதியா பிரச்சனை வரும். அந்த நினைப்பை மாத்தி நீங்க எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க நேரத்துக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யலாம். நீங்களே உங்க வருமானத்துக்கு எஜமானனா இருக்கலாம். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது இல்ல ஃப்ரீலான்சிங் பண்றது மூலமா உங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். உங்களோட கம்பெனி எப்ப என்ன முடிவு எடுக்கும்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க இதெல்லாம் செய்யறதுனால உங்க பண விஷயத்துல நீங்களே ஒரு முடிவு எடுக்கலாம். 7, சீக்கிரமா கிடைக்கிற சந்தோஷத்துக்கு பதிலா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிடைக்க போற சொத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய மிடில் கிளாஸ் மக்கள் இப்போ சந்தோஷமா இருக்கணும்னு நிறைய செலவு பண்ணி ஜாலியா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிடைக்க போற பண ரீதியான சந்தோஷத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்க மிடில் கிளாஸ் மனநிலையில இல்லைன்னு அர்த்தம். நிறைய நாள் கழிச்சு கிடைக்கிற சந்தோஷத்துக்காக காத்து இருங்க. அப்பதான் உங்களால எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருக்க முடியும். கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டா நல்ல வாழ்க்கை வாழலாம். 8, பொழுதுபோக்க பார்க்கறதுக்கு பதிலா நிறைய கத்துக்கோங்க. மிடில் கிளாஸ் வாழ்க்கையில இருக்கிறவங்க இதை பண்ண மாட்டாங்க. ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் இருந்தா பார்க்கலாம், எப்படியாச்சும் கஷ்டத்தை மறந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை விட்டுட்டு அறிவையும் திறமையையும் வளர்த்துக்கணும். டிவியில சீரியல் பார்க்கறது, சோஷியல் மீடியால அதிகமா நேரம் செலவு பண்றதை விட்டுட்டு புக் படிங்க, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க, உங்களால முடிஞ்ச வேலையை நல்லா பண்ணுங்க. அப்ப நீங்க சந்தோஷமாவே இருக்கக்கூடாதான்னு கேட்டா இருக்கிறது தப்பு இல்லை. கத்துக்கிட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டா பணத்தை ஈஸியா சம்பாதிக்கலாம். நீங்க மிடில் கிளாஸ் மனநிலையை விட்டு விலகி இருந்தா போதும். பணம், வெற்றி, சுதந்திரம் பத்தின ஒரு புது வாழ்க்கைக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். முதலீடு செலவை விட அதிக முக்கியம். அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே மாறி ஒரு புது மனநிலையில இருப்பீங்க. உண்மையான சொத்துங்கிறது வெறும் பணம் மட்டும் இல்ல. அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு இதுல இருக்கு. இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா பண ரீதியான சுதந்திரத்துக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம்.